இப்ப என்னன்னு சொன்னா நம்ம சின்னாளபட்டியில இருந்து வந்திருக்காரு. இப்ப சொன்னீங்க ஒரு டைலாக், அந்த சைல டைலாக் சொல்லுங்க.
சொல்லவா?
ஆஹ் சவுண்டா.
சின்னாளபட்டி செம்பட்டி சிலுக்கு வார் பட்டி செம்பு கலக்காத தங்கம், வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம். எப்படி சூப்பரா சொல்றாரா?
ஆ, அவருக்கு இளந்தாரி ஆகணும்னு ஒரு ஆசை.
செமையா சொல்றாரு. அவரை மட்டும் வந்து போக்கஸ் பண்ணு பாப்பா.
இந்த இந்த வசனம் பண்ணா ஐநூறு ரூபா கையில கொடுப்பானுங்க.
அவரை வந்து போக்கஸ் பண்ணு. ஐநூறு ரூபா காய் கையில கொடுப்பாங்களா? சரி சரி.
ஆமா, அது இப்ப இட்லி இட்லி கடை எடுத்திருக்காங்க.
நான் நெக்ஸ்ட் ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணேன்னா கண்டிப்பா உங்களை வந்து மீட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன், சம்பளம் தரேன்.
இட்லி கடை அந்த படம் எடுத்த ஊர் தாம்மா நம்ம ஊரே.
அது சங்கராபுரத்துல இல்ல? ஓ அப்படியா, சரி சரி.
நான் அடுத்து வந்து சட்னி சாம்பார்னு எடுப்பானுங்க.
சட்னி சாம்பார் எடுத்துட்டாங்க, ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. அது வந்து நம்ம
இட்லிக்கு இட்லிக்கு ஊத்தணும்ல,
இட்லி கடை.
ஓ இட்லிக்கு தனியா ஊத்துறதுக்கு சட்னி சாம்பாரா?
ஆ அதான் அது பேர் வைக்கணும்.
அது யோகி பாபு சார் நடிச்சிட்டாரு அந்த படம் ஆல்ரெடி வந்துட்டு.
அது எல்லா படமே என் நடிகர் பூரா அங்கதான் கிடக்குறாங்க.
ஆஹ்
காலையில பார்த்தா கருப்பு நாய் மாதிரி
சரி
இந்த இல்ல
இருப்பாங்க.
பாருங்க, இப்ப வந்து இருங்க வரேன். இப்ப வந்து இந்த சாரி வந்து எனக்கு எப்படி இருக்கு, எங்க மதினி வந்து இதை எடுக்க சொல்றாங்க. என்னைய வந்து நான் நீ எடையை நான் வந்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சூப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க.
சூப்பரா இருக்கா? சரி, எவ்வளவு இது?
கட்டிட்டு பாருங்க.
கைத்தறி, அதாவது கைத்தறி தறி நெசவு.
கையிலே நெசவு போடுறது நாங்க.
ஆமா, அவர் போக்கஸ் பண்ணு பாப்பா, என்ன போக்கஸ் பண்ணாம சொல்லுங்க. இது வந்து
சின்ன அளவட்டியில கைத்தறி நெய்யறது.
ஆஹ் இந்த சாரி பாருங்க.
ம் சரிங்களா?
ஆல்ரெடி இது இந்த கலர் என்கிட்ட இருக்கு. ஒரு ஆறு கலர் தான் கொண்டு வந்திருக்காரு. அவரை பாரு, அவரை ஃபுல்லா காமி பாப்பா.
பூரா வந்து டிவியில விளம்பரம் பண்ற மாதிரி கேக்குறீங்க.
ஏன் பின்னாடி போகாம முன்னாடி காமி, போக்கஸ் பண்ணு. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு கலரு, இது ஒரு கலரு. ஆஹ் இது வந்து ரொம்ப அழகா இருக்குது பார்க்கவேவும். அப்புறம் இது வந்து கரையே இல்லாம ஒரு கலர்.
ம்
மொத்தம் ஆறு சேலை கொண்டு வந்திருக்காரு, ஆறு ஏழு சேலை கொண்டு வந்திருக்காரு.
பார்க்கறதுக்கெல்லாம் அப்படி இருக்கேன். கட்டிட்டு வரும்போது எங்க எங்க எடுத்தீங்க எங்க எடுத்தீங்கன்னு தான் கேட்பாங்க.
ஆஹ் இது நல்லா இருக்குமா எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா சொல்லுவேன், உங்ககிட்ட தான் எடுத்தேன்.
சூப்பரா இருக்குமா.
நெக்ஸ்ட் அப்புறம் எப்ப வருவீங்க சொல்லுங்க.
மாசத்துக்கு நாலு தடவை வருவேன்.
மாசத்துக்கு நாலு வாட்டி கட் பண்ணிடவா?
அவர் எப்பயாவது உட வருவாரு.
உங்க பேருங்க?
ஆனா எப்ப வருவாருன்னு சொல்ல முடியாது.
எப்பயாவது ஒரு வாட்டி.
அடிக்கடி வந்துக்கிட்டே இருப்பேன்.
ஆனா வந்துகிட்டு தான் இருப்பாரு.
ஆஹ் சரி சரி.
பாவாடைலாம் அவர்கிட்ட எடுப்பேன், ஆனா சேலை தெரியாது.
நம்ம கைத்தறி சேலை, அதுவும் அவங்களே நெசவு பண்ணது, டச் பண்ண லைட்டா அவங்களே நெசவு பண்ண சேலைன்றனால நான் இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு கைத்தறி.